ஹலோ மக்களே, தமிழ்நாட்டின் வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு பொக்கிஷம் தான் செஞ்சிக்கோட்டை. இதுல பல மர்மங்களும் புதிர்களும் அடங்கியிருக்கு. அதாவது மன்னர் ராஜா தேசிங்கோட விலைமதிப்பற்ற ரகசிய பெட்டகம் மற்றும் அவர் பயன்படுத்தின தங்க சிம்மாசனம் இந்த செஞ்சிக்கோட்டையில மறைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. 1700கள்ல அந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அவரு கோட்டை பாதுகாப்புல தீவிர நம்பிக்கை வச்சிருந்ததால முகலாயர்களோட நடந்த போர்ல தோத்ததுக்கு அப்புறம் மன்னர் ராஜா தேசிங்கு இறக்கிறதுக்கு முன்னாடி அவரோட வாரிசுகளுக்காக அவர்கிட்ட இருந்த பொக்கிஷங்களை கோட்டையில எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கலாம் அப்படின்னு பழங்கால ஆவணங்கள் மூலமா நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துல கோட்டையோட செவுத்துல பதிக்கப்பட்டிருந்த சிலைகள் மற்றும் ஓவியங்கள்ல மறைமுகமான வழிகள் இருந்ததாக ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறம் செஞ்சிக்கோட்டையை ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்த பிரிட்டிஷ் படைகள் அங்க புதையல் இருக்கிறத கேள்விப்பட்டு உள்ளூர் மக்களை கொடுமைப்படுத்தி கோட்டையை சுத்தி ஆழமா குழியை தோண்டி தீவிரமா தேடியும் அவங்களுக்கு ஒண்ணுமே கிடைக்கல. அவங்க மட்டும் இல்லைங்க, இது வரைக்கும் பல பேர் இந்த புதையலை தேடியும் யாருக்குமே கிடைக்கலன்னா பாத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுருங்க.